வாகன ஓட்டிகளை வெயிலில் இருந்து பாதுகாக்கும் விதமாக பாண்டிச்சேரி பொதுப்பணித்துறையினர் சிக்னல்கள் அமைக்கப்பட்டுள்ள எஸ் வி பட்டேல் சாலை, அதிதி சிக்னல் உள்ளிட்ட முக்கிய சிக்னல் பகுதிகளில் வாகன ஓட்டிகளை பாதுகாக்கும் விதமாக கிரீன் ஸ்கிரீன் ஷெல்டர்களை பயன்படுத்தி வெயில் படாத வண்ணம் அக்கறையோடு பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இது பாண்டிச்சேரி மக்களிடையே பெரும் பாராட்டுதலை பெற்றுள்ளது. சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் இந்த காட்சிகள் போன்றே தமிழகம் முழுவதும் வாகன ஓட்டிகளை வெயிலில் இருந்து பாதுகாக்கும் நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.